அரியலூரில் நடமாடும் கம்ப்யூட்டர் மற்றும் எண்மின் கல்வி திட்ட வாகனத்தை அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். கம்ப்யூட்டர் பயிற்சி பெறுவதன் மூலம் இளைஞர்கள் தங்களுக்கு கிடைக்கும் வேலைவாய்ப்பை அதிகரித்துக் கொள்ளும் வகையில் டால்மியா பாரத் அறக்கட்டளை மற்றும் ஹெவி கம்ப்யூட்டர் நிறுவனத்துடன் இணைந்து நடமாடும் கம்ப்யூட்டர் மற்றும் எண்மின் கல்வி திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இத்திட்ட வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் ரத்னா முன்னிலையில் அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தில் 10 முதல் 12ஆம் வகுப்பு பயிலும் சுமார் 600 பள்ளி மாணவர்கள் வரும் கல்வியாண்டில் பயன்பெறுவார்கள் என கூறப்படுகிறது. இத்திட்டம் குறித்து பேசிய மாவட்ட ஆட்சியர், இப்பொழுது இணையதள சேவைகளின் பயன்பாடு மற்றும் தேவை பல மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்வதன் மூலம் தங்களுக்கு கிடைக்கும் வேலைவாய்ப்பை அதிகரித்துக் கொள்ள முடியும் என்றார். கொரோனா பாதிப்பு இணையதள சேவைகளின் முக்கியத்துவத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் உணர்த்துவதாகவும் இனிவரும் காலங்களில் இது போன்ற சேவைகள் நாம் ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாததாகிவிடும் என்றும் தெரிவித்தார். கிராமத்து மாணவர்களையும் மாணவிகளையும் தடையின்றி சென்றடையும் இந்த பேருந்து மற்றும் இதில் வழங்கப்படும் பயிற்சிகள் நமது மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறந்த வரப்பிரசாதமாக அமையும் என்றும் தெரிவித்தார்.
குமார்ஜி, அந்த சானிடைசர் மட்டும் கொடுங்க.
நீங்கள் எப்படி சார்? நீங்கள் எப்படி? கொஞ்சம் மூணு பேரும் கவர் ஆகுதா?
இருக்கு மேடம். அது போக ட்ரெயினருக்கு ஒரு லேப்டாப் இருக்கு. அந்த ஸ்க்ரீன் வந்து லைவ் ஸ்க்ரீன். அது வந்து நம்ம இன்டர்நெட்டு, ஸ்கைப்பு, வாட்ஸ்அப் எல்லா இதுவுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கம்ப்யூட்டரும் இன்டர் கனெக்டடாக இருக்கும். அது மாதிரி இதுக்கு உள்ள ஸ்க்ரீன் இருக்கிற மாதிரி பின்னாடி டோர் திறந்தா வெளியே ஒரு ஸ்க்ரீன்.
வெளியே ஒரு ஸ்க்ரீன்.
அது இப்போ இந்த விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிக்ல போய் அட்ரஸ் பண்ணும்போது அந்த விழிப்புணர்வு வீடியோக்கள்லாம் போடும்போது அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி இந்த எல்லா கம்ப்யூட்டர்லேயுமே 12ஆம் வகுப்பு வரைக்கான பொதுவான சப்ஜெக்ட்ஸ் இருக்கும்ல, அது வந்து நம்ம லோட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் எடுத்துக்கலாம். அது போக இப்போ நபார்ட் டிடிஎம் சார் வந்து எங்களுக்கு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கில் ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அதுவும் அதுக்கு இதை லேபாக பயன்படுத்த போகிறோம். ஸோ மக்கள் வந்து படித்து திருப்பி அவங்க திருப்பி.
எல்லாம் கவர். சரி, உட்காருங்க.
வண்டி ஆட்டாதீங்கப்பா.
டேய்.